எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் மார்ச் 22ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் முதல் பெண் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B, Kirsty Coventry. So Kirsty Coventry தான் இப்போ சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியோட தலைவராக நியமிக்கப்பட்ட முதல் பெண். ஸோ இவங்க ஒரு நீச்சல் வீராங்கனை. எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னா ஜிம்பாப்வே நாட்டை சேர்ந்தவங்க. இப்போ இந்த ஒலிம்பிக் கமிட்டியோடைய முதல் பெண் தலைவர் மட்டும் இல்லாம ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்த முதல் தலைவரும் இந்த கிறிஸ்டி கவன்ட்ரி என்பவங்க தான். அது மட்டும் இல்லாம இவங்க இளம் வயதுல இந்த தலைமை பொறுப்பை ஏற்கிறாங்க. ஸோ அதன் மூலமா இளம் வயதுல இந்த ஒலிம்பிக் கமிட்டியுடைய தலைவர் பதவியை ஏற்று சாதனை படைச்சிருக்காங்க இந்த கிறிஸ்டி கவன்ட்ரி என்பவங்க. இவங்க யாரு? ஜிம்பாப்வே நாட்டை சேர்ந்த நீச்சல் வீராங்கனை. இப்போ உங்களுக்கான கொஸ்டின், இப்போ சர்வதேச ஒலிம்பிக் போட்டி நடக்கும் இல்லையா, 4 வருடங்களுக்கு ஒரு முறை நடத்தப்படுது. இப்போ லாஸ்டா வந்து 2024ல பாரிஸ்ல 33வது ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது. அதுல இந்தியா வந்து 6 பதக்கங்கள் வின் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். ஸோ இப்போ அடுத்த ஒலிம்பிக் போட்டி 2028ல எந்த நாடு நடத்த போறாங்க, எந்த நகரத்துல அது நடத்த போறாங்க, இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ இப்போ செகண்ட் கொஸ்டின், தமிழ்நாடு பயணச்சந்தை எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option A, Chennai. So இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய வர்த்தக மையத்தில் தமிழ்நாடு பயணச்சந்தையானது தொடங்கப்பட்டிருக்கு. அதாவது இப்போ நம்ம வெளி மாநிலங்களில் வந்து நம்ம முதலீட்டை ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ இந்த தமிழ்நாடு பயணச்சந்தை அப்படிங்கிற அதாவது தமிழ்நாடு பயணச்சந்தையை சென்னையில வந்து நம்ம சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இது தமிழக சுற்றுலாத்துறை சார்பில் தான் இந்த பயணச்சந்தை, தமிழ்நாடு பயணச்சந்தையானது நடத்தப்படுது. எதுக்காக? வெளி மாநிலங்களுடைய முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக. சுற்றுலா தொடர்பான விஷயங்கள்லாம் இதுல இடம்பெற்றிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்க இல்லையா இப்போ ரீசெண்டாக மார்ச் மந்த்து. ஸோ அந்த பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து சுற்றுலாத்துறை தொடர்பாக அதை ஊக்குவிக்கிறதுக்காக முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஒரு சட்டமானது இயற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. அடுத்த மூன்றாவது கேள்வி, விக்ரம் 3201 மற்றும் கல்பனா 3201 ஆகிய நுண் செயலிகளை எந்த நிறுவனம் உருவாக்கி உள்ளது? Answer option D, ISRO. ISRO அப்படின்னா இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம். இந்த இஸ்ரோவுடைய தலைவராக இப்போ யார் இருக்கா? வி நாராயணன் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நம்ம என்ன current affairs பார்த்திருப்போம், சந்திராயன் 5 திட்டத்துக்கு வந்து மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். சந்திராயன் 5 மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிலோ எடை கொண்ட ரோவரை வந்து விண்ணில் செலுத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். இப்போ இந்த இஸ்ரோ தான் விக்ரம் 3201, கல்பனா 3201 அப்படிங்கிற நுண் செயலிகளை வந்து உருவாக்கியிருக்கு.
இப்போ இந்த நுண் செயலிகள் வந்து விண்வெளி திட்டத்துக்கு பயன்படுத்தும் வகையில உருவாக்கப்பட்டிருக்கு. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 32 பிட் நுண் செயலிகள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ எப்படி நம்ம ரேம் மெமரி சொல்றோம் இல்லையா, ஃபோன்ல வந்து இவ்வளோ ஜிபி ரேம் இருக்கு அந்த மாதிரி சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த விக்ரம் 3201 கல்பனா 3201 என்பது வந்து 32 பிட் நுண் செயலிகள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதுல விக்ரம் நுண் செயலி இருக்கு இல்லையா, இது முழுக்க முழுக்க உள்நாட்டிலே உருவாக்கப்பட்டிருக்கு. இது முதலாவது 32 பிட் நுண் செயலி அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட முதல் 32 பிட் நுண் செயலி. இது பாத்தீங்கன்னா ஏவுகணைகள்லாம் நம்ம லான்ச் பண்றோம் இல்லையா, அதுல ஏதாவது கோளாறுகள் கடினமான சூழ்நிலைகள்ல இது வந்து பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து நான்காவது கேள்வி, நிலக்கரி உற்பத்தியில் இந்தியா முதன்முறையாக எத்தனை பில்லியன் டன்னை கடந்துள்ளது? Answer 1 billion ton. So நிலக்கரி உற்பத்தியில பாத்தீங்கன்னா முதன்முறையாக நம்ம இந்தியா வந்து 1 பில்லியன் டன் உற்பத்தியை வந்து கடந்திருக்கு. ஸோ இத்தகைய சாதனையை இந்தியா புரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இப்போ ரீசெண்டாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நிலக்கரி உற்பத்தி, நிலக்கரி எதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நிலக்கரி ஒரு எரிபொருளாக பயன்படுத்தப்படுது. ஸோ மின்சாரம் தயாரிக்கிறதுன்னு சொல்லிட்டு பல்வேறு துறைகளில் நிலக்கரியானது பயன்படுத்தப்படுது. ஸோ இப்போ நம்ம நாடு பார்த்தீங்கன்னா உலகின் 5வது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக இருக்கு. இந்த நிலையில இந்தியா பார்த்தீங்கன்னா நிலக்கரி உற்பத்தியில 1 பில்லியன் டன்னை கடந்து சாதனை படைச்சிருக்கு. ஸோ மின் உற்பத்தி பல்வேறு விஷயங்கள்ல வந்து நிலக்கரி வந்து பயன்படுத்தப்படுது. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எரிபொருள் தேவைப்படுது இல்லையா, அதுல 55% வந்து நிலக்கரியை சார்ந்துதான் நம்ம இருக்கிறோம். நமக்கு தேவையான எரிபொருள்ல 55% நிலக்கரியை சார்ந்துதான் நம்ம இந்தியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா மின்சாரம் உற்பத்தியில 74% வந்து நிலக்கரி அடிப்படையிலான மின் உற்பத்தி நிலையங்களை தான் சார்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் 2023-24 நிதியாண்டுல பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல நிலக்கரி உற்பத்தி 997.83 மில்லியன் டன்னா இருந்தது. இப்போ 1 பில்லியன் டன்னை வந்து கடந்திருக்கு உற்பத்தி. அதாவது இந்த நிதியாண்டு 2024 to 25 நிதியாண்டுல நிலக்கரி உற்பத்தி 1 பில்லியன் டன்னை வந்து கடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலமா பாத்தீங்கன்னா இந்த நிதியாண்டுல நிலக்கரி இறக்குமதியானது 8.4% குறைஞ்சிருக்கு. வெளிநாடுகள்லேருந்து நம்ம நிலக்கரி இங்கே நம்ம நாட்டுல உற்பத்தி அதிகரிக்கிறதுனால வெளிநாடுகள்லேருந்து 8.4% நிலக்கரி இறக்குமதி குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, கொலோனோஸ்கோபி என்பது எந்த நோயை கண்டறிவதற்கான பரிசோதனை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பெருங்குடல் புற்றுநோய். ஸோ இப்போ ஒவ்வொரு நோய்களுக்கு ஒவ்வொரு பரிசோதனைகள் மேற்கொள்வாங்களே, அந்த மாதிரி பெருங்குடல் புற்றுநோயை கண்டறிவதற்கான ஒரு பரிசோதனை தான் கொலோனோஸ்கோபி அப்படிங்கிறது. பெருங்குடலை வந்து பரிசோதனை செய்வதற்கான ஒன்று தான் இந்த கொலோனோஸ்கோபி அப்படிங்கிற ஒரு பரிசோதனை. இப்போ எதுக்காக இதை பத்தி பார்க்குறோம்னா, இப்போ நம்ம நாட்டில் 10,000 பேர்ல ஒரு நபருக்கு பெருங்குடல் புற்றுநோயானது அதிகரிச்சு வருது, ஏற்பட்டு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால 45 வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்குமே இந்த பெருங்குடல் பரிசோதனையான கொலோனோஸ்கோபி பரிசோதனையை மேற்கொள்வது அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் தெரிவிக்கிறாங்க. ஸோ இப்போ ஒருத்தருக்கு வந்து இந்த அதாவது இந்த பெருங்குடல் புற்றுநோய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டறியப்படுறாங்க அப்படின்னா 3 பேருக்கு கண்டறியப்படுதுன்னா அதுல 2 பேர் வந்து உயிரிழக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 3 பேர்ல 2 பேர் வந்து பாதிப்புகள் கண்டறியப்பட்ட ஒரு வருஷத்துலயே வந்து இறந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால அந்த பரிசோதனை மேற்கொண்டா முன்கூட்டியே அந்த நோய் இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கான சிகிச்சைகளை வழங்கி காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. இப்போ இந்த பெருங்குடல் புற்றுநோய் ஒரு நபருக்கு வருது அப்படின்னா என்னென்ன அறிகுறிகள் அவங்களுக்கு தென்படும் அப்படின்னா வயிற்றுப்போக்கு, அடுத்து மலச்சிக்கல், மலத்துல வந்து ரத்தம் வர்றது, எடை இழக்கிறது, ரத்த சோகை, இதெல்லாம் வந்து பெருங்குடல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏற்படக்கூடிய அறிகுறிகள். ஆறாவது கேள்வி, கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் எந்த ஆண்டுக்குள் 8 லட்சம் வீடுகள் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது? ஆன்சர் 2030ஆம் ஆண்டுக்குள். ஸோ அதாவது இந்த கலைஞர் கனவு இல்லம் திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 2024 to 25ஆம் நிதியாண்டுக்கான தமிழ்நாடு பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த கலைஞர் கனவு இல்லம் திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா 2030ஆம் ஆண்டுக்குள்ள 8 லட்சம் வீடுகள் கட்டுறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அதாவது குடிசை வீடுகள்லாம் கான்கிரீட் வீடுகளாக மாற்றணும். அதாவது நம்ம தமிழ்நாடை குடிசை இல்லா மாநிலமாக 2030ஆம் ஆண்டுக்குள்ள மாற்றணும் அப்படிங்கிற இலக்கை நோக்கி தான் இந்த ஸ்கீம் கலைஞர் கனவு இல்லம் திட்டமானது பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா 8 லட்சம் வீடுகள் கட்டுறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அதுல இந்த நிதியாண்டுல வந்து 1 லட்சம் வீடுகள், அடுத்த நிதியாண்டுல 1 லட்சம் வீடுகள் கட்டப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், பதிவு செய்யப்பட்ட ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ், புத்தாக்க தொழில் நிறுவனங்கள் அப்படிங்கிறது 2105 இருந்தது. இப்போ 4 ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னா அந்த எண்ணிக்கையானது 5 மடங்காக அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவாக உயர்ந்திருக்குன்னா 10,649 ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து MSME, அதாவது மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ், குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் 14.17 லட்சத்திலிருந்து இப்போ 32.10 லட்சமாக அந்த எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா 16,880 ஏக்கர்ல 32 தொழிற் பூங்காக்களானது உருவாக்கப்பட்டிருக்கு. 28 தொழிற்பேட்டைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. 42 தொழிற் பயிற்சி நிலையங்கள் வந்து தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ADMK ஆட்சி காலம் இருந்துச்சு இல்லையா, அந்த டைம்ல வந்து பசுமை வீடு வழங்கும் திட்டமானது 2016லேருந்து 2021ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த 5 ஆண்டுகளுக்கு செயல்படுத்தப்பட்டது. அதுல நிறைய வீடுகள் வந்து கட்டப்படலை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து டிஎம்கே பீரியட்ல பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு 1 லட்சம் வீடுகள் அப்படின்னு சொல்லிட்டு 2030ஆம் ஆண்டுக்குள்ள 8 லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு கலைஞர் கனவு இல்லம் திட்டத்திற்கு கீழ் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அதுல வர நிதியாண்டுல 1 லட்சம் வீடுகள் கட்டப்படும் சொல்லிட்டு பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. அடுத்து வருவாய் பற்றாக்குறை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இப்போ 41,000 கோடியாக குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் கலைஞர் கைவினைஞர்கள் திட்டமானது 138 கோடி மதிப்பீட்டுல இப்போ விரைவில் செயல்படுத்தப்படும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதை விரைவில் வந்து லான்ச் பண்ணுவாங்க இந்த ஸ்கீம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீம் எதுக்காக ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா நமக்கு தெரியும் PM Vishwakarma scheme வந்து கைவினை கலைஞர்களுக்காக ஒரு 18 வகை பாரம்பரிய கைவினை செய்கிறவங்களுக்கு பயிற்சி அளிக்கிறது, நிதி உதவி, கடன் உதவி வழங்குறதுக்காக விஸ்வகர்மா ஸ்கீம் மத்திய அரசு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்கீமை தமிழ்நாட்டில் செயல்படுத்த மாட்டோம், கைவினை கலைஞர்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு தனியாக ஒரு ஸ்கீம், புதிய ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்கீம் தான் கலைஞர் கைவினைஞர்கள் திட்டம். ஏன் வந்து தமிழ்நாட்டில் அதை செயல்படுத்த மாட்டோம்னு சொல்லிட்டு தமிழக அரசு தெரிவிக்கிறாங்கன்னா, அந்த PM Vishwakarma திட்டத்தில் பார்த்தீங்கன்னா இணைவதற்கான குறைந்தபட்ச வயது வந்து 18. ஸோ 18 வயது நிறைவடைந்தவங்க பயன்பெற முடியும். ஸோ இது என்னன்னா நீங்கள் இளைஞர்களை வந்து அவங்களுடைய குலத்தொழில்களை செய்வதற்கு ஊக்குவிக்கும் வகையில் இருக்கு. ஏன்னா இது பாரம்பரியமாக செய்யக்கூடிய கைவினை கலைஞர்கள் தான் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது குலத்தொழிலை நீங்கள் ஊக்குவிக்கும் வகையில் இருக்கு. இளைஞர்களை வந்து படிக்க முடியாமல், அதாவது இளைஞர்கள் வந்து இப்போ எதிர்காலத்தை நோக்கி அவங்க படிக்கிறத ஊக்குவிக்காம தொழிலில் ஈடுபடுறதை ஊக்குவிக்கும் வகையில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை செயல்படுத்த முடியாது. அதுக்கு பதிலாக நாங்கள் கலைஞர் கைவினைஞர்கள் திட்டம் செயல்படுத்தப்படும் தமிழ்நாட்டிலேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு 7297 விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி இந்த ஸ்கீம் வந்து 138 கோடி மதிப்பீட்டில் விரைவில் வந்து செயல்படுத்தப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து வர 2 வருஷத்துல பட்ஜெட்ல வந்து கையடக்க கணினிகள், லேப்டாப் வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஒரு 20 லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினியானது வழங்கப்படும். மடிக்கணினி இல்லைன்னா டேப், லேப்டாப் இல்லைன்னா டேப் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்காக பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா இந்த வர நிதியாண்டுல 2000 கோடி ஆண்டு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து ஏழாவது கேள்வி, சமீபத்தில் கலைஞர் நூலகம் அமைக்க முதல்வர் ஸ்டாலின் எங்கு அடிக்கல் நாட்டியுள்ளார்? Answer option C, Trichy. So திருச்சியில பார்த்தீங்கன்னா இப்போ கலைஞர் நூலகம் அமைக்கிறதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அடிக்கல் நாட்டியிருக்காங்க. ஸோ இந்த திருச்சியில கலைஞர் நூலகம் வந்து எவ்வளோ மதிப்பீட்டில் அமைக்கிறாங்க அப்படின்னா 290 கோடி மதிப்பீட்டில் 7 தளங்கள், 7 ஃப்ளோர்ஸோட இந்த கலைஞர் நூலகமானது திருச்சியில் அமைக்க போறாங்க. ஸோ இதை பள்ளி கல்வித்துறை சார்பில் தான் இந்த நூலகமானது அமைக்கப்படுது. இதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டியிருக்காங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, அமெரிக்காவில் எந்த துறை கலைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, கல்வித்துறை. ஸோ இப்போ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா மத்திய கல்வித்துறையானது கலைக்கப்பட்டிருக்கு. டொனால்ட் ட்ரம்ப் வந்து அதை கலைக்கிறதுக்கு உத்தரவிட்டிருக்காரு. அமெரிக்காவுடைய 47வது அதிபர் தான் டொனால்ட் ட்ரம்ப். அவர் பதவியேற்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பல்வேறு அதிரடியான விஷயங்கள்லாம் வந்து அறிவிச்சிருப்பாரு, நம்ம பார்த்திருப்போம். ஸோ அதை தொடர்ந்து அமெரிக்கால வந்து கல்வித்துறையை கலைப்பதாக அறிவிச்சிருக்காரு. ஏன்னா கல்வித்துறை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மாகாண அரசுகள் தான் அதிகமாக அதுல பங்களிக்கணும். இப்போ எப்படி நம்ம இந்தியாவில் வந்து மாநிலங்கள் அதிகமாக பங்களிக்கிறாங்களே அந்த மாதிரி அமெரிக்கால மாகாணங்கள் தான் கல்விக்கு அதிகமாக பங்களிக்கணும். ஸோ மத்திய அரசுக்கு அதாவது அமெரிக்கா மத்திய அரசு வந்து இந்த கல்விக்கு பங்களிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, இதுக்கு நிறைய செலவு பண்ணுது மத்திய அரசு அப்படின்னு சொல்லிட்டு அதை கலைப்பதாக அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து உத்தரவிட்டிருக்காரு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் வாழ்நாள் சாதனையாளர் விருது கீழ்கண்ட எந்த நடிகருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option B, Chiranjeevi. So Telugu நடிகர் பிரபல தெலுங்கு நடிகர் சிரஞ்சீவி அவர்களுக்கு தான் இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் இப்போ லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு, அதாவது வாழ்நாள் சாதனையாளர் விருதானது வழங்கப்பட்டிருக்கு. இவர் பல்வேறு திரைப்படங்களை நடிச்சிருக்காரு. இவருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய அரசு சார்பில் 2006 கலை பிரிவுல பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. அடுத்து போன வருஷம் பார்த்தீங்கன்னா இவருக்கு பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டது. இப்போ இங்கிலாந்து நாடாளுமன்றத்துல வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டிருக்காரு சிரஞ்சீவி அவர்கள். அடுத்து 10வது கேள்வி, உலக தண்ணீர் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மார்ச் 22ஆம் தேதி. ஒவ்வொரு வருஷமும் மார்ச் 22ஆம் தேதி தான் இந்த உலக தண்ணீர் தினம், வேர்ல்டு வாட்டர் டே வந்து நம்ம கொண்டாடுறோம். ஸோ ஏன்னா நீருடைய முக்கியத்துவத்தை நம்ம அறிந்து கொள்ளணும், அதோடைய முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வு, அதை சேமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த உலக தண்ணீர் தினமானது ஒவ்வொரு வருஷமும் மார்ச் 22ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இந்த வருஷம் தீம் என்ன அப்படின்னா கிளேசியர் ப்ரிசர்வேஷன் அப்படிங்கிறதான் இந்த வருஷம் தீம். அடுத்து 11வது கேள்வி, முருங்கைக்கான சிறப்பு ஏற்றுமதி வசதி மையம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மதுரை. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காக சிறப்பு ஏற்றுமதி வசதி மையமானது மதுரையில் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ கவனிங்க, இப்போ நம்ம தமிழக அரசு பார்த்தீங்கன்னா முருங்கையோடைய ஏற்றுமதி, இப்போ முருங்கை காயெல்லாம் இருக்கு இல்லையா, அதோட ஏற்றுமதியை அதிகப்படுத்துறதுக்காக, அதை ஊக்குவிக்கிறதுக்காக தோட்டக்கலை பயிராக இந்த முருங்கையை வந்து தமிழக அரசு அடையாளம் கண்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ தோட்டக்கலை பயிர்கள் அப்படின்னா பழங்கள், அப்புறம் நெக்ஸ்ட் காய்கறிகள், இதெல்லாம் வந்து தோட்டக்கலை பயிர்கள்ல வரும். ஸோ இந்த தோட்டக்கலை பயிர்களுடைய ஏற்றுமதியை ஊக்குவிக்கிறது, அதோடைய விளைச்சலை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா மத்திய அரசு சார்பில் வந்து ஒருங்கிணைந்த தோட்டக்கலை மேம்பாட்டு திட்டம், அதாவது mission for integrated development of horticulture அப்படிங்கிற ஸ்கீமானது செயல்படுத்தப்படுது. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 2014 to 15 தான் இந்த ஒருங்கிணைந்த தோட்டக்கலை மேம்பாட்டு திட்டமானது மத்திய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறையினால தொடங்கப்பட்டிருந்தது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இந்த தோட்டக்கலை பயிர்களை வந்து சேமித்து வைக்கிறதுக்கான மையம், அதை ஏற்றுமதி செய்வதற்கான ஒரு சில ஏற்பாடுகள்லாம் வந்து செய்து தரப்படுது. இப்போ எப்படி நம்ம நெல்லெல்லாம் வந்து விலை அதிகரிக்கிற டைமுக்கு விற்பனை செய்யறதுக்காக கிடங்குகளில் வந்து விவசாயிகள் சேமித்து வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த தோட்டக்கலை பயிர்களை ஏற்றுமதி செய்யறதுக்கான மையம், அதே மாதிரி இதை பதப்படுத்தி வைக்கிறதுக்காக, இதை சேமிச்சு வைக்கிறதுக்கான மையம் வந்து இந்த திட்டத்தின் கீழ் அமைக்கப்படுது. ஸோ இது மத்திய அரசுடைய நிதி உதவி திட்டம். மத்திய அரசு இந்த திட்டத்துக்கு வந்து நிதி உதவி வழங்குவாங்க. ஸோ ஒருங்கிணைந்த மற்றும் சந்தைப்படுத்தப்பட்ட வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதுக்காக இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசு வந்து முருங்கையை வந்து அடையாளம் கண்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. பொள்ளாச்சி மாவட்டத்துடைய தென்னையை வந்து அடையாளம் கண்டிருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தோட்டக்கலை விளைபொருட்களை சேமிக்கிறதுக்காக குளிர் சேமிப்பு வசதிகள் வழங்குறது, அடுத்து பல்வேறு தோட்டக்கலை நடவடிக்கைகளுக்கு நிதி உதவி வழங்குவதற்காக தான் இந்த ஒருங்கிணைந்த தோட்டக்கலை மேம்பாட்டு திட்டம் அப்படிங்கிறது 2014 to 15 வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்து 12வது கேள்வி, ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2018ஆம் ஆண்டு. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம பல்வேறு மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்றதுக்காக இந்த ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர் அப்படிங்கிறது 2018ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர் அப்படிங்கிற மையம் எங்க அமைச்சாங்க அப்படின்னா சத்தீஸ்கர்ல பார்த்தீங்கன்னா பிஜப்பூர் அப்படிங்கிற நகரத்துல தான் முதன்முறையாக முதல் ஆயுஷ்மான் மந்திரானது அமைக்கப்பட்டது. ஸோ எங்கே 2018 ஏப்ரல் 18ஆம் தேதி சத்தீஸ்கர்ல பிஜப்பூர் அப்படிங்கிற இடத்துல தான் முதல் ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திரானது தொடங்கப்பட்டது. ஸோ இது ஒரு ஆரோக்கிய, அதாவது இப்போ எப்படி நம்ம ஆரம்ப சுகாதார நிலையம் பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர். அங்கே வந்து நமக்கு ஏதேனும் நோய்கள் இருக்குன்னா அதை பரிசோதனை செஞ்சுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நமக்கு அதிகமாக பிளட் ப்ரெஷர் இருக்குது, உயர் ரத்த அழுத்தம் இருக்குது, இல்லை வந்து நீரிழிவு நோய் இருக்குது, புற்றுநோய் இருக்குது அப்படின்னா இங்கே ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திரில் நம்ம டெஸ்ட் பண்ணி நமக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இந்த ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திரில் பார்த்தீங்கன்னா நம்ம நாடு முழுக்க 30 வயதை எட்டிய அனைத்து குடிமக்களுமே பரிசோதனை செஞ்சு கொள்ளணும் அப்படிங்கிறது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக பிரச்சாரமானது மத்திய அரசினால மேற்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர்ல இது வரைக்கும் 35 கோடி பேருக்கு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இந்தியால மொத்தமா எத்தனை புற்றுநோயாளிகள் பராமரிப்பு மையங்கள் இருக்கு அப்படின்னா 372 புற்றுநோயாளிகள் பராமரிப்பு மையமானது இருக்கு. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுமே பாத்தீங்கன்னா பகல் நேர புற்றுநோய் பராமரிப்பு மையங்கள் அமைக்கிறதுக்கு பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. இப்போ பிப்ரவரி 1 தாக்கல் செஞ்ச பட்ஜெட்ல. ஸோ அந்த பட்ஜெட் படி பாத்தீங்கன்னா இப்போ வர நிதியாண்டுல வந்து ஒரு 200 பகல் நேர புற்றுநோய் பராமரிப்பு மையங்களானது அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஹரியானால பாத்தீங்கன்னா உலகிலே சிறந்த புற்றுநோய் மருத்துவமனைகள்ல ஒன்றாக ஜஜ்ஜார் மருத்துவமனை, ஜஜ்ஜார்ல அமைந்துள்ள மருத்துவமனையானது இருக்கு, புற்றுநோய் மருத்துவமனை அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் காசநோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பாத்தீங்கன்னா மத்திய அரசு வந்து வங்கி கணக்குல அவங்களுடைய உணவுக்காக பணம் வந்து செலுத்திட்டு வராங்க. எவ்வளவு ரூபாய் அப்படின்னா 1000 ரூபாய் வந்து செலுத்திட்டு வராங்க. ஒவ்வொரு காசநோயாளிகளுக்கும் ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை வாங்குறதுக்காக தலா 1000 ரூபாய் வழங்கப்படுது. இது வரைக்கும் இந்த திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா 3635 கோடியானது வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து 13வது கேள்வி, நதிநீர் மேலாண்மை 7வது அட்டவணையின் டேஷ் பட்டியலின் கீழ் வரும். ஆன்சர் ஆப்ஷன் பி, மாநில பட்டியல். ஸோ நதிநீர் மேலாண்மை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏழாவது அட்டவணை இந்திய அரசியலமைப்புல வந்து மாநில பட்டியல், பொது பட்டியல், மத்திய பட்டியல்னு சொல்லிட்டு 3 பட்டியல் வரும். அதுல நதிநீர் மேலாண்மை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மாநில பட்டியலின் கீழ் வருது. இப்போ மாநில பட்டியலின் கீழ் வருதுன்னா அது தொடர்பான விஷயங்களை மேற்கொள்வதற்கான முழு அதிகாரம் வந்து மாநிலங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறது. இப்போ நதிநீர் மேலாண்மை தொடர்பாக யாருக்கு அதிகாரம் இருக்கு? அது மாநில பட்டியலின் கீழ் வர்றதுனால மாநில அரசுக்கு தான் அதிகாரம் இருக்கு. ஸோ அதனால அது தொடர்பான விஷயங்களை மாநில அரசு தான் வந்து செயல்படுத்துறது, கொண்டு வர்றது எல்லாமே மாநில அரசு தான் கொண்டு வர முடியும். இப்போ நதிகளை இணைச்சு அதிகமான நீர் பாயக்கூடிய நதிகள்லேருந்து குறைந்த நீர் பாயக்கூடிய நதிகளுக்கு மடைமாற்றம் செய்யறதுக்காக 1980 பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் அப்போது மத்திய நீர்ப்பாசன அமைச்சகம் சார்பில் தேசிய கண்ணோட்ட திட்டமானது உருவாக்கப்பட்டது.
இப்போ அதிகமான நீர் வந்து ஒரு நதிக்கு போகுது. ஸோ அதை வந்து மடை மாற்றி குறைவாக நீர் போகக்கூடிய நதிக்கு மாற்றுவதற்காக தான் இந்த தேசிய கண்ணோட்ட திட்டம் அப்படிங்கிறது மத்திய நீர்ப்பாசன அமைச்சகத்தினால 1980ல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த தேசிய கண்ணோட்ட திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா எந்தெந்த நதிகளுக்கு அதிகமாக நீர் போகுது, அதை எந்தெந்த நதிகளுக்கு நம்ம வந்து மடைமாற்றம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபகற்ப பகுதியில் 16 இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இமயமலை பகுதியில் 14 இடங்கள், தீபகற்ப பகுதியில் 16 இடங்கள், இமயமலை பகுதியில் 14 இடங்கள்னு சொல்லிட்டு மொத்தமாக 30 நதிநீர் இணைப்புக்கான இடங்களை தேசிய நீர் மேம்பாட்டு முகமையானது இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஜல்ஜீவன் திட்டம், இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி ஜல்ஜீவன் திட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த திட்டம் எதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வீடுகளில், அதாவது கிராமப்புறங்கள்ல அனைத்து வீடுகளிலுமே குழாய் மூலமாக குடிநீர் வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்கீம் 2028ஆம் ஆண்டு வரைக்கும் இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, நம்ம பட்ஜெட்ல பார்த்திருப்போம். இப்போ இந்த ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 15 கோடிக்கும் அதிகமான வீடுகளுக்கு குழாய் மூலமாக குடிநீர் இணைப்பானது வழங்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த ஜல்ஜீவன் திட்டத்துடைய 80% இலக்கானது அடையப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து நதிகள்ல பாத்தீங்கன்னா மாசுபாடுகளை கண்டறிவதற்காக அதுக்கு மாநில அரசானது, அதாவது மத்திய அரசு வந்து மாநில அரசுக்கு உதவுவதாக தெரிவிச்சிருக்காங்க. எப்படின்னா அதுக்கு உதாரணமா சொல்லணும்னா இப்போ நதிநீர் டால்பின்களுடைய கணக்கெடுப்பை வந்து மத்திய அரசு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, நம்ம பார்த்திருப்போம். ஸோ அதுல வந்து அதிகமா வந்து உத்தரப்பிரதேசத்துல தான் நதிநீர் டால்பின்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஒரு மாநிலத்துல நதிநீர் டால்பின்கள் அதிகமா இருக்கு அப்படின்னா எந்த நதியில அதிகமா டால்பின்கள் இருக்குன்னா தூய்மையான நீர்ல தான் இந்த டால்பின்கள் இருக்கும். ஸோ தூய்மை தன்மையை விளக்கும் வகையில நதிநீர் டால்பின்களுடைய எண்ணிக்கையானது இருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அதுக்கு உதவும் வகையில டால்பின்களுடைய எண்ணிக்கையை வந்து இப்போ ரீசெண்டாக நம்ம மத்திய அரசு ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம். Next short news. So 2011 கடைசியாக வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்திருந்தாங்க. அந்த 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மக்கள் தொகை எண்ணிக்கையானது இந்தியாவில் 121 கோடியாக இருக்கு. இப்போ அந்த எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா 25% உயர்ந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 146 கோடியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் தொகை கணக்கெடுப்பை கூடிய விரைவில் எடுக்கணும். ஏன்னா நிறைய திட்டங்களை வந்து நம்ம செயல்படுத்துறதுக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது ரொம்ப அடிப்படையா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் 2013 இயற்றப்பட்டது. இந்த சட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா 70% கிராமப்புற மக்கள், 50% நகர்ப்புற மக்கள் வந்து பலன் பெற்று வராங்க. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாதான் இன்னும் எவ்வளவு பேர் இதுல பயன்பெறலாம் அப்படிங்கறத அடையாளம் காணப்பட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நானோ உரங்கள் உற்பத்தியில பாத்தீங்கன்னா லாஸ்ட் 5 இயர்ஸ்ல 5 தனியார் நிறுவனங்கள் 300.15 கோடி முதலீடு செய்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ 25ஆம் தேதி மார்ச் மந்த் பார்த்தீங்கன்னா Maths Live Class வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த maths live class plus test இதில் ப்ரொவைட் பண்ணுவோம். இதுக்கான ஃபீஸ் வந்து 500 ருபி. நெக்ஸ்ட் 25ஆம் தேதி அதே 25ல் தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்டேட்டட் சிலபஸ் வைஸாக நியூ புக் தமிழ் ஃபீஸ் வந்து 250. ஓல்டு புக் தமிழ் வந்து 27ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஃபீஸ் வந்து 200. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு ஷெடியூல் கொடுத்துருவோம். ஷெடியூல் வைஸாக கிளாஸ், டெஸ்ட் இதெல்லாம் ப்ரொவைட் பண்ணுவோம். டவுட் இருக்குது அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் முதல் பெண் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Christy Coventry. இரண்டாவது கேள்வி, தமிழ்நாடு பயணச்சந்தை எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option A Chennai. மூன்றாவது கேள்வி, விக்ரம் 321 மற்றும் கல்பனா 3201 ஆகிய நுண் செயலிகளை எந்த நிறுவனம் உருவாக்கியுள்ளது? Answer option D ISRO. நான்காவது கேள்வி, நிலக்கரி உற்பத்தியில் இந்தியா முதன்முறையாக எத்தனை பில்லியன் டன்னை கடந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 பில்லியன் டன். ஐந்தாவது கேள்வி, கொலனோஸ்கோபி என்பது எந்த நோயை கண்டறிவதற்கான பரிசோதனை? ஆன்சர் பெருங்குடல் புற்றுநோய். ஆறாவது கேள்வி, கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் எந்த ஆண்டுக்குள் 8 லட்சம் வீடுகள் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது? ஆன்சர் 2030. ஏழாவது கேள்வி, சமீபத்தில் கலைஞர் நூலகம் அமைக்க முதல்வர் ஸ்டாலின் எங்கு அடிக்கல் நாட்டியுள்ளார்? Answer option C Trichy. எட்டாவது கேள்வி, அமெரிக்காவில் எந்த துறை கலைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி கல்வித்துறை. ஒன்பதாவது கேள்வி, இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் வாழ்நாள் சாதனையாளர் விருது கீழ்கண்ட எந்த நடிகருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option B Chiranjeevi. பத்தாவது கேள்வி, உலக தண்ணீர் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மார்ச் 22ஆம் தேதி. 11வது கேள்வி, முருங்கைக்கான சிறப்பு ஏற்றுமதி வசதி மையம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option D Madurai. 12வது கேள்வி, ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2018ஆம் ஆண்டு. 13வது கேள்வி, நதிநீர் மேலாண்மை 7வது அட்டவணையின் டேஷ் பட்டியலின் கீழ் வரும். ஆன்சர் ஆப்ஷன் பி மாநில பட்டியல். இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.